ஸ்தோத்திரித்தேன். செய்ய வேண்டிய பணி பெரிய பணி, போக வேண்டிய தூரம் வெகு தூரம், சந்திக்கப்பட வேண்டிய ஆத்மாக்கள் 105 கோடி. எபேசு நிருபத்தை வீட்டில் போய் வாசித்து பார்த்தீங்கன்னா, இந்த எபேசு நிருபத்தில் திரும்ப திரும்ப வருகிற வார்த்தை கிருபை என்ற வார்த்தை. இந்த கிருபை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லிட்டே இருக்கிற பார்த்துக்கோங்க. வந்திருந்து வெரி குட். தகுதியற்ற எனக்கு கிடைக்கும் தயவு. கிருபை என்ற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் தகுதி அற்ற எனக்கு கிடைக்கும் தயவு. சத்தமா எல்லாரும் சொல்லுங்க பாப்போம். சத்தம் காணாது, இன்னும் சத்தமா சொல்லுங்க பாப்போம். ஒரு தகுதி எனக்கு கிடையாது, தகுதிப்படுத்துறார் இயேசு கிறிஸ்து. அதான் grace. Grace is unmerited favour, unearned favour, undeserved favour. இன்னொரு காரியம் கிரேஸ், கிருபைக்கு இன்னொரு அர்த்தம் சொன்னேன். Grace is everything for nothing. Very good. வாலிபர் தான் பேசுறாங்க, மற்றவங்களாம் கம்முன்னு உட்கார்ந்துருக்காங்க. Grace is everything for nothing. ஒன்றுமில்லாத எனக்கு எல்லாம், அதான் கிருபை ஐயா. ஒன்றுமில்லாத எனக்கு எல்லாம். அதான் அழகா பாடுறீங்களா? கீர்த்தனையில அழகா பாடுவீங்க, ஞாபகம் இருக்கா? கீர்த்தனை தெரியுமா? கீர்த்தனை அதான் தெரியாதா? சிஎஸ்ஐ தானியா? கீர்த்தனை தெரியுமா? தம்பி நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க தம்பி. நீங்க பேசுறதுன்னா அவங்க மட்டும் பேசாம இருக்காங்க. நீங்க ரொம்ப நல்லவங்க தம்பி, நான் உங்க கட்சி தான் தம்பி. ரைட்டு. கீர்த்தனை தெரியுமாயா? கீர்த்தனை ஒரு பாட்டு பாடுறேன்ல, எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. Come on. எல்லாம் இயேசுவே, எனக்கு தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசு. எல்லாம் இயேசுவே, எல்லாம் இயேசுவே. Grace is everything for nothing. இங்க இருக்க யாரும் பெருமைப்பட்டு பேசாங்க, பெருமையோடு பேசாங்க. நான் யார் தெரியுமா? நல்லா தெரியும். உள்ள போன மூச்சு வெளியே வராட்டா ஆள் அவுட்டு தெரியும். நாளை காலையில எருசலேமே நாளையும் பாடுவாங்க. அட பாவியா. ஆமா ஆமா, பாரு என்ன பாடணும் அதானே பாடுவாங்க. வேண்டாம் வேண்டாம், இப்ப வேண்டாம். ஆமா, பெருமைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. சில ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே. ஆமென். தேவனுடைய நாமத்தை குறித்து, இயேசுவின் நாமம் இனிதான நாமம். பாட்டு பாட நேரம் இல்லை. கிருபை ஐயா. Grace is everything for. இன்னொரு தேவனுடைய மனுஷன் அழகா சொல்றாரு, நீ புதுசா சொல்றேன். Grace is love loving the unlovely. Again I tell you, grace is love loving the unlovely. மறுபடியும் சொல்கிறேன், சில குறிப்பிடுகிறனால திரும்ப சொல்றேன், கோச்சிடாங்க. Grace is love loving the unlovely. இந்த தேவன் உங்களை நீ நேசிக்க முடியாதியா? நேசிக்கிறாரையா? உங்களை நீ நேசிக்க முடியாது, ஆனா நேசிக்கிறாரு. என்ன தகுதி இருக்கு நேசிக்கிறதுக்கு?
அதான் என் கிருபை என்ற வார்த்தைக்கு அர்த்தம். இந்த கிருபை எந்நாளும் உள்ளது. Grace for the past, grace for the present, grace for the future. எந்நாளும் உள்ளது, ஸ்திரம் உள்ளது, பூர்ண கிருபை, நலமான கிருபை, அருமையான கிருபை, அத்தனையும் வேதவசனம். இந்த கிருபை பற்றி அவ்வளவு அழகான வார்த்தைகள் இருக்கு. இப்படிலாம் சொன்னோம்னா வீட்டுல போய் செக் பண்ணணும். கிருபை பற்றி நிறைய சொன்னாரு, அதுல எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கணும். அப்படி தேடி கண்டுபிடிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், தேடாதவர்கள் சுத்த சோம்பேறிகள். ஆமா, கிருபை ஐயா, கிருபை ஐயா. இந்த மேடையில் நான் நிற்கிறது சுத்த கிருபை. ஆண்டவரை ஸ்தோத்திருக்கிறேன். என்னை நேசிக்கவே முடியாத அவரு என்னை நேசித்து தம்முடைய பிள்ளையாக மாற்றியமைத்தாரே, அவரை ஸ்தோத்திருக்கிறேன். இந்த கிருபை என்ற வார்த்தை எபேசியர் நிருபத்துல நிறைய தடவை வருது. இப்படி சொன்னோன்னா போய் செக் பண்ணணும். என்ன செக் பண்ணணும்? கடைசியா சொன்னாரு, உண்மையா சொன்னாரா பொய்யா சொன்னாருன்னு செக் பண்ணணும். பொய்யா சொல்லியிருந்தா நாளைக்கு மதுரைக்கு போன் வரணும். யோ கதை அடிச்சிட்டீர. No, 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 I am telling the truth. எபேசியர் நிருபத்துல திரும்ப திரும்ப இருக்கிற வார்த்தை கிருபை என்ற வார்த்தை. மூணு காரியம். ஒன்னு, கிரேஸ் இன் சால்வேஷன், ரட்சிப்பில் தேவனுடைய கிருபை, ரட்சிப்பில் தேவனுடைய கிருபை, வெளிப்பாட்டில் தேவனுடைய கிருபை, grace in revelation and grace in commission. மறுபடியும் சொல்லுகிறேன், கிரேஸ் இன் சால்வேஷன், ரட்சிப்பில் தேவனுடைய கிருபை. அடுத்தாப்புல கிரேஸ் இன் ரெவலேஷன், வெளிப்பாட்டில் தேவனுடைய கிருபை. அது மாத்திரம் இல்ல, கடைசியில ஊழியத்தில் தேவனுடைய கிருபை. இங்கிலீஷ்ல சொல்றேன், grace in salvation, grace in revelation, revelation REVE, revelation and grace in commission. இது அத்தனையும் இருக்கு பார்த்துக்கோங்க. இந்த கிரேஸ் இன் சால்வேஷன், ரட்சிப்பில் தேவனுடைய கிருபை நான் அழுத்தலை, ஏன்னா 2 நாள் அழுத்திட்டேன். இதுக்கு மேலே நீ ரட்சிக்கப்படாம பரதாம இருந்தீங்கன்னா அது உன் காரியம், நான் என்ன செய்ய முடியும்? இயேசுநாதர் ஏற்றுக்கொள்றியா இல்லையா? நீ இப்படி நிக்க முடியுமா? அடிச்சு முடியே. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு, எபேசியர் நிருபத்தில் வருது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு. அதுக்கு அடுத்த ஸ்டெப் போறேன், சீக்கிரம் முடிக்கணும்ல. அடுத்த ஸ்டெப் கிரேஸ் இன் ரெவலேஷன். ஆண்டவர் ஒரு பெரிய ரகசியத்தை தேவன் பவுலுக்கு வெளிப்படுத்தினார். அந்த ரகசியத்தை குறித்து தான் அன்னைக்கு ரொம்ப படிக்க போறோம். ரகசியத்துக்கு இங்கிலீஷ்ல இருந்து சீக்ரெட்னு சொல்லுவோம். சரிதானா? சீக்ரெட்னா அர்த்தம் என்ன? ஐயாவுக்கும் எனக்கு ஒரு ரகசியம்னா, ஐயோ ஜேக்கப் எடுத்துக்கிட்டோமே, ஜேக்கப்புக்கு எனக்கு ஒரு ரகசியம்னா அந்த காரியத்தை குறித்து எனக்கு தெரியும், ஜேக்கப் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஆனா பைபிள்லயே அந்த ரகசியத்தை பரிசுத்த ஆவியானவர் எழுதி வச்சுட்டாரு. It's open secret. புரியணும், ஓபன் சீக்ரெட், வெளியாக்கப்பட்ட ஒரு ரகசியம். அந்த வெளியாக்கப்பட்ட ரகசியம் என்ன? பவுல் அழகா சொல்றாரு. அந்த வெளியாக்கப்பட்ட ரகசியம் என்னன்னு சொல்லி பவுல் அழகா சொல்றாரு. எபேசியர் 3ஆம் அதிகாரம், எபேசியர் 3ஆம் அதிகாரம், எபிஷியன்ஸ் 3rd chapter.
ரைட், முதல்ல இருந்து வாசிக்கலாமா யாராவது? தம்பி வாசிங்க, நீங்க தான்.
இது நிமித்தம் பவுலாகிய நான் புறஜாதியாராயிருக்கிற உங்கள் பொருட்டு கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் கட்டுண்டவனாய் இருக்கிறேன்.
ம் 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 நல்லா கவனிங்க.
உங்களுக்காக என்னை
புறஜாதியாரைய உங்கள் நிமித்தம் நான் கட்டுண்டவனாய்.
இருக்கிறேன்.
புறஜாதியாருன்னு எங்கேயும் போயிடாதீங்க. உங்க ஜாதி இல்லாத மற்றதெல்லாம் புறஜாதின்னு சொல்லிடுறாங்க, அது பாவம். புறஜாதி நானே இன்னும் இயேசு கிறிஸ்துவை சொந்த தெய்வமாக ரட்சகராக சொல்லுங்கண்ணே. கொஞ்சம் சொன்னா தான் தூக்கம் போவோம். இன்னைக்கு ஒரு படம் பார்த்தோம் பார்த்துக்கோங்க, தினமலர்ல வந்திருக்கு, நீ பார்த்துக்கலன்னு தெரியல. கருணாநிதி தீவிரமா பேசியிருக்காரு. அவர் உறங்காம வேலை செய்யறாருன்னு சொல்லிட்டு அந்த பேசணும்னு தூங்கி இப்படி கிடக்கான். ஒரு 4-5 பேர் வரிசையா இப்படி கிடக்காங்க. இவர் பேசிட்டே இருக்காரு. 84 வயசு பாவம். என்ன சொல்றது ரைட்டா தப்பா? பைபிளும் வாசிக்க கிடையாது, பேப்பரும் வாசிக்க கிடையாது, ஒண்ணும் கிடையாது. துட்டு காலையில 8 மணிக்கு கடை திறக்கணும், 11 மணிக்கு மூடணும், கல்லாவை எண்ணணும், கல்லாவை எண்ணணும், சோலி முடிஞ்சது. அட பாவியா, ஏன் புறஜாதியா நான் இயேசு கிறிஸ்து சொந்த தெய்வமாக ரட்சகராக கோயம்புத்தூர்ல இருக்காங்களா? இருக்காங்களா? இந்த இடத்தை விட்டு நீங்க வெளியே போனோம்னா ஒரு மிஷினரி ஸ்தலம் இருக்கு. கோயம்புத்தூர் பூரா உங்க மிஷினரி ஸ்தலம். நீ காலையில வாலிபருக்கு சொன்னேன், if you want to become a lighthouse in a distant place, you must be a candle in your own place. தூரமான இடத்துல கலங்கர விளக்கமா இருக்கணும்னா இருக்கிற இடத்துல ஒரு மெழுகுவர்த்தியா இருக்கணும். புறஜாதியார் நாட்டுல 4035 ஜாதி இருக்கியா? There are 4635 people groups. IMS 705 பேர் முழுநேர ஊழியர்கள். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு 1707 பேர். BYM Blessing Youth Mission 340 பேர். நிறைய சங்கங்கள் சேர்ந்து வேலை செய்து இது வரைக்கும் 800 ஜாதிக்கு தான் சுவிசேஷம் போயிருக்கு. 3000 ஜாதிக்கு சுவிசேஷமே போகல. இந்த அறிவு உனக்குள்ள இல்லாவிட்டால், இந்த பாரம் உனக்குள்ள இருக்கா இல்லாவிட்டால், இந்த அழிந்து கொண்டிருக்கிற கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் குறித்த மனதுருக்கம் இல்லாவிட்டால் நீங்க முடிச்சுக்கோங்க. ஏது என்ன சொல்லு தெரியுமா? ஐயோன்னு சொல்லுது. நான் சொல்லல. சுவிசேஷத்தை அறிவிப்பது என்மேல் விழுந்த கடமையா இருக்குதுயா. சுவிசேஷம் நான் அறிவிக்காட்டால் எனக்கு ஐயோ. நான் மக்கள் அழிகிறாங்க. ஒரு நாளைக்கு 8 லட்சம் ஆத்மாக்கள். நல்லா புரியணுக்கா? முதல் நாள் ஆத்மாக்களை குறித்து சொன்ன ஞாபகம் இருக்கா? வெளியேறப்பட்ட ஆத்மாக்கள், நித்தியத்துக்குரிய ஆத்மாக்கள். 8 லட்சம் ஆத்மாக்கள் இயேசுவின் நாமத்தை ஒரு முறை கூட கேட்காம சாகுறாங்கய்யா. இங்க பாத்தீங்கன்னா ஏராளமான கூட்டம், தெய்வீக சுகமளிக்கும் கூட்டங்கள். ஏன்னா கிறிஸ்தவ பூரா வியாதியஸ்தன். எங்க பார்த்தாலும் கூட்டங்கள். சபையில நிறைய கூட்டம். இந்த கூட்டம் மத்தியில நீங்க மனம் திரும்பி கிறிஸ்துவுக்காக தீவிரவாதிகளா மாறாட்டா அடுத்த வருஷம் இந்த கூட்டமே கிடையாது. நடத்தினா ஜெயசிங்கையும் ஜேக்கபையும் கோர்ட்ல கேஸ் போட்டுருணும்.
அப்புறம் என்ன வேண்டி இருக்கு? உட்கார்ந்து கேட்டு போவா, எக்கா நேரம் ஒரு மாதிரி போயிருச்சுக்கா. வர நேரத்துல நேரம் போகும். அல்லேலூயா. செய்ய வேண்டிய பணி பெரிய பணி ஐயா. ஒரு நாளைக்கு 8 லட்சம் ஆத்துமாக்கள். இயேசுனா என்னன்னே தெரியாது, ஒரு முறை கூட கேட்கல. மதுரை பக்கம் நத்தணும். நீ கொஞ்சம் நேரம் எடுத்தா மன்னிப்பீங்களா? சத்தத்தையும் காணாம. நீ கொஞ்சம் நேரம் எடுத்தா மன்னிப்பீங்களான்னு கேட்டேன். அதனாலே இந்த கூட்டம் 10 மணிக்கு முடியும். அல்லேலூயா. பரவாயில்லையே, முன்னாலதான் போடுது, பின்னால போட மாட்டேங்குது. ஐயா நல்லா கவனிக்கிறீங்க. இந்த நாட்டுலயா அவ்வளவு அழிவியா, பயங்கரமான அழிவியா, நிர்பந்தமான நிலைமை ஐயா. நாடு ரட்சிக்கப்படணுமே, நாடு ரட்சிக்கப்படணும். நடக்குமா? நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். எல்லா சங்கங்களும் சேர்ந்து இது வரைக்கும் 800 ஜாதிக்கு தான் சுவிசேஷம் போயிருக்கு. இந்த 3000 ஜாதிக்கு சுவிசேஷமே போகல. இயேசு கிறிஸ்து வருவாரோ? வரவே மாட்டாரு. நேத்தே சொல்லிட்டல, நிறைய கூட்டங்கள் போய் நிக்க கத்துறாங்க, இயேசு வாரும், சீக்கிரமா வாரும். வரவே மாட்டாரு. எப்படி வருவாரு? வேதம் என்ன சொல்லுது? ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் எல்லா ஜாதிகளுக்கும் சாட்சியாக அறிவிக்கப்படும், அப்பதான் முடிவு வருமா. இந்த சுவிசேஷமே போகலையே. எங்க பகுதிக்கு ராக்லன்னு ஒரு மிஷினரி வராட்டான். திருநெல்வேலி மாவட்டத்துல நேசரத்துன்னு ஒரு ஊர் இருக்கு, அதுக்கு மர்காசிஸ் வராட்டான். எடைங்குடின்னு ஒரு ஊர் இருக்காங்க, கால்வல் வராட்டான். டோனார்னு ஊர் இருக்காங்க, ஏமி கார்மைக்கல் வராட்டான். என்ன ஆகும் சொல்லுங்க? நம்ம ராக்லண்ட் வர முடியாது, ஏமி கார்மைக்கல் வர முடியாது, ஸ்வாட்ஸ் வர முடியாது, மர்காசிஸ் வர முடியாது, கால்வல் வர முடியாது. இந்த நாட்டை சந்திக்க வேண்டிய பொறுப்பை உனக்கும் எனக்கும் தான் தேவன் தந்திருக்கிறார். உன்னையும் என்னையும் தான் தேவன் நம்புகிறாரு. வேற யாரும் அவருக்கு இல்லையா? நீங்களும் நானும் தான். அல்லேலூயா. என்ன எப்படி இருக்கீங்க? ஏ தம்பி, நீங்க தான் நல்லா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் தம்பி. நீங்க சாதாரண ஆட்களா? ஏன் மற்றவங்க எப்படி இருக்கீங்கப்பா? அப்பா சொல்றேன் கோச்சுடாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா தீவிரமா பணி செய்யுங்க. உங்க கடையில நீங்க வர்றவங்களுக்கெல்லாம் சாட்சி சொல்லுங்க, ஆண்டவர் பற்றி சொல்லுங்க. அப்படி சொன்னா வியாபாரம் குறைஞ்சு போகுமே. போகுது கழுத. உங்களுக்கு தெருவில் விடுவாரோ? நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுமானேன், நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்திற்காக இறந்து திரிகிறீனா தெருவில் விடுவாரோ அந்த தெய்வம்? நான் உன்னை விட்டு விலகும் இல்லை உன்னை. ஆமா, கல்லால பணமே இல்லை இன்னைக்கு. Praise the Lord, அல்லேலூயா. வீட்டுல நான் சோறு உண்டு மீன் கறியோட. ஒருத்தர் கையை தட்டிட்டான் மீன் கறின்னு. அல்லேலூயா, அல்லேலூயா. புறஜாதிகள் சாகுறாங்க. இந்த நாட்டை குறித்த பாரம் உனக்கு இல்லாட்டா it's not Christ church. அடுத்த பேர் நான் சொல்ல விரும்பல. பாரம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இந்த பாரம் அதிகமாகட்டும், இந்த பாரம் அதிகமாகட்டும். வாசிங்க தம்பி.
உங்களுக்காக எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற தெய்வ கிருபைக்குரிய நியமமும் இன்னதென்று கேட்டிருப்பீர்களே, அதென்னவெனில், புறஜாதிகள்
அந்த தெய்வ கிருபை என்னவெனில், நல்லா கவனிச்சுக்கணும், கொஞ்சம் பொறுங்கண்ணே. அந்த தெய்வ கிருபை என்னவெனில், ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம் தொடர்பு. அந்த தெய்வ கிருபை என்னவெனில், புறஜாதிகள், அர்த்தம் கொடுத்துட்டேன் புறஜாதிகளுக்கு சுவிசேஷ சுவிசேஷத்தினாலே, இந்த வார்த்தையை மறந்துடாங்க.
சுவிசேஷத்தினாலே
சுவிசேஷத்தினாலே, சத்தமா சொல்லுங்க பாப்போம், இந்த வார்த்தையை மறந்துடாங்க. சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் இருக்கா? என்ன உங்க பைபிள் இல்லையா? உடன் சுதந்திரமாய் இருக்கா? சுதந்திரங்க வார்த்தைக்கு அர்த்தம் சொல்ல போறேன், நல்லா கவனிக்கணும். என்னாச்சு, எனக்கு தெரிஞ்சதை சொல்ல வந்திருக்கேன், கொஞ்சம் கவனிங்க, நல்லா கவனிக்கிறீங்க. God bless you. சுதந்திரங்கிற வார்த்தை ஆகஸ்ட் 15 அந்த சுதந்திரத்தை சொல்லல, விளங்குதா? இந்த சுதந்திரம் என்னன்னா, இந்த திருநெல்வேலி மாவட்டம் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இது எங்க பண்ண வீடுமாங்க. பண்ண வீடுன்னு அர்த்தம் என்ன? எங்க பூட்டம் பூட்டி இந்த வீட்டுல இருந்தாரு, அதுக்கப்புறம் எங்க பாட்டன் பாட்டி இருந்தாரு, அதுக்கப்புறம் எங்க தாத்தா பாட்டன் பாட்டின்னு சொல்லி தெரியல, அதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மா இருந்தாங்க, இப்ப நாங்க இருக்கோம், இது எங்க பண்ண வீடுமாங்க. நல்லா கவனிச்சுக்கோ, உங்க பண்ண வீடு என் பண்ண வீடு இங்க கிடையாது, உங்க பண்ண வீடு என் பண்ண வீடு அங்கதான் இருக்கு. ஆமா, சும்மா பெரிய வீடு கட்டிட்டு சாகும்போது கஷ்டப்படாத. சாகும்போது நிறைய அங்க ஒரு பழக்கம் இருக்கு, உங்களுக்கு தெரியுமோன்னு தெரியல. சில நேரம் சாருக்கு இழுத்துக்கிட்டே கிடக்கும் பார்த்துக்கோங்க. இந்த தங்கத்தை எடுத்து கொஞ்சம் அப்படி தரையில ராவி நாக்குல வைப்பாங்க, பட்டுன்னு போயிடும். ஆமாண்ணாச்சு, விளங்குதா விளங்கலையா? ஆசை, பேராசை, ஆசை ஆகிய விக்கிராதனை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். வியாபாரிகள் நிறைய உட்கார்ந்துருக்கீங்க, பொருளாசை விக்கிராதனை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். சாதாரண சிறிய வியாபாரம். 1 பேரு முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே
நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. இயேசு கிறிஸ்து மரித்தோர்ந்து எழுதினால் நீங்களும் நான் ஆராதிக்கிற தேவன் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து ஜீவன் உள்ளவர். வாசிங்க.
அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய ஏதுவாக
அழியாததும் மாசற்றதும் சுதந்திரத்துக்கு ஏதுவாக. நல்லா கவனிங்க, அழியாத மாசற்ற வாடாத சுதந்திரம். மறுபடி சொல்கிறேன், அழியாத மாசற்ற வாடாத சுதந்திரம். இது அத்தனைக்கும் ஒரு பேர் சொல்றான் தான் நித்திய ஜீவன். நித்திய ஜீவன். எங்களோட வசனம் சொல்லுங்க பாப்போம். தேவன் தம்முடைய ஒரே பேரான அவன் கெட்டு போகாமல், சொல்லுங்கண்ணாச்சி, அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைபடிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் நித்திய ஜீவனையா. அதுக்கு தான் வாடாத மாசற்ற அழியாத சுதந்திரம் சொல்லியிருக்கு. வாடாத மாசற்ற அழியாத சுதந்திரம் சொல்லியிருக்கு. வாசிங்க வாசிங்க. 1 பேதுரு 1:4.
வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார்.
நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட்டது உண்மையானால், அழுத்துறேன், நல்லா அழுத்துறேன், நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட்ட உண்மையானால், மறுபிறப்பின் அனுபவம் இருக்குமானால், இந்த வாடாத மாசற்ற அழியாத சுதந்திரம் எனக்கு உண்டு, உங்களுக்கு உண்டு. இல்லாட்டா கிடையாது. கல்லறத்தோட்டத்தோட முடிஞ்சது நரகம். வாசிங்க.
வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
அந்த சுதந்திரம் எங்க வைக்கப்பட்டிருக்கு? அந்த சுதந்திரம் எங்க வைக்கப்பட்டிருக்குது? ஒரு ஆங்கில திருப்பத்துல the inheritance that is kept for you in heaven போட்டிருக்கு. Kept, K-E-P-T, kept for you in heaven போட்டிருக்கு. இன்னொரு திருப்பத்துல the inheritance that is reserved for you in heaven போட்டிருக்குது. ஐயா, இந்த வாடாத மாசத்தை அழியா சுதந்திரத்தை தேவன் எனக்கு ரிசர்வ் பண்ணி வச்சுட்டாரா ஐயா. என்ன என்ன ஒரு ஆமென் தான் கேக்குது. என்ன ஏ வாடாத மாசத்தை அழியாத சுதந்திரத்தை உங்களுக்காக எனக்காக தேவன் பரலோகத்துல ரிசர்வ் பண்ணி வச்சுட்டாராம். இங்க இருக்க அத்தனை பேரும் இப்ப சாக போறோம். அல்லேலூயா. பயப்படாதீங்க, சாக போறோம். எங்க இருப்போம்? எங்க இருப்போம்? Sure sure. Hallelujah, praise the Lord. சில அல்லேலூயா போட முடியல, வாய் பக்கு பக்குன்னு அடைக்குது. காரணம் என்ன? பாவத்துல வாழ்றோம், விபச்சாரத்துல வாழ்றோம். வாடாத மாசற்ற அழியா சுதந்திரத்தை தேவன் உங்களுக்காக எனக்காக பரலோகத்துல ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காரோ. இதே வாடாத மாசற்ற அழியா சுதந்திரத்தை புறஜாதிகள் பெற்றுக்கொள்ள முடியுமா? ஏன் புறஜாதின்னா அர்த்தம் இந்துக்கள், முஸ்லீம்கள், சீக்கியர்கள். புரியும் நினைக்கிறேன். 85 கோடி இந்துக்கள் இருக்காங்க, 16 கோடி முஸ்லீம்ஸ் இருக்காங்க, 3 கோடி சீக்கியர்கள் இருக்கிறாங்க. கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய முட்டாள்கள் இந்த நாட்டுல நிறைய இருக்கான். ஆமா, உங்களுக்கு தான் தெரியுமில்ல. இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத இந்த புறஜாதிகளும் இந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியும். எதனாலே? சுவிசேஷத்தினால. அப்ப சுவிசேஷம் அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை உள்ளத்துல ஏற்றுக்கொண்டாங்கன்னா இந்த வாடாத மாசத்தை அழியா சுதந்திரம் அவங்களுக்கு நிச்சயம் உண்டு, நிச்சயம் உண்டு. பயப்படாதீங்க. புரியுதாயா? அப்ப சுவிசேஷத்தை நான் சொல்லணுமா வேண்டாமா? இதுதான் இந்த 3 நாள் கூட்டம். தொடர்ந்து 5 வாரம் கூட்டம். 5 நாள் 5 வாரம், 3 நாள், 5 3 15 நாள் கூட்டம். புளிச்சேப்பம் வந்துடாம ரிசர்வ் பண்ணி வச்சுட்டாரு. இதே சுதந்திரத்தை என் பக்கத்து வீட்டுல லட்சுமி பெற்றுக்கொள்ள முடியுமா? நிச்சயம் பெற்றுக்கொள்ள முடியும். என் பக்கத்து வீட்டுல அபுபக்கர் பெற்றுக்கொள்ள முடியுமா? நிச்சயம் பெற்றுக்கொள்ள முடியும். எவ்விதமாக? சுவிசேஷத்தை அறிவிப்பு, சுவிசேஷத்தை சொல்லி அவங்க சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டா அவங்களும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். எப்படி வழங்குதா வழங்கலையா? ரொம்ப கஷ்டமா இருக்கோ? ஆமா, ஒரு அரை வசனத்தை எடுத்துட்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க வீட்டுக்குள்ளே என்றைக்கும் சந்தோஷம் சமாதானம், அல்லேலூயா. ப்ராஸ்பரிட்டி காஸ்பலா, செழிப்பு உபதேசமா? வீட்டுக்குள்ளே சந்தோஷம் சமாதானம் வேணுமா வேண்டாமா? ஏ வேண்டாமா? அதுவும் வேண்டாமா? அட பாவியா, வீட்டுக்குள்ளே சந்தோஷம் சமாதானம் வேணுமா வேண்டாமா? நிச்சயம் உண்டு. அதே சமயத்துல உலகத்துல உங்களுக்கு உபத்திரங்களும். ஆமா, எங்க அப்பா கஷ்டப்பட்டாரு, வேதனைப்பட்டாரு ஏசப்பா. அதே உபத்திரங்களும் உங்களுக்கும் உங்களுக்கு இருதயம் கலங்காது இருப்பதாக.
அந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியும். அடுத்த வாசிங்க.
இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷம்.
இல்லையா, இன்னும் முடிக்கல. 4ஆம் வசனம் 5ஆம் வசனம்.
இதை
இல்ல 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 இல்ல, I'm sorry, நீங்க 1 பேர் தான் வாசித்துட்டே இருக்கீங்களோ? அங்க போங்க, எபேசியர் 3க்கு போங்க.
குறித்து நான் முன்னமே சுருக்கமாய் எழுதியிருக்கிறேன்.
இல்ல தம்பி, இன்னும் வாசிக்கல. உடன் சுதந்திரமா, அதுக்கப்புறம்
ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய்
வெரி குட். ஒரே சரீரத்திற்கு, ஒரே சரீரத்துக்கு இங்க இருக்க அத்தனை பேரும் ஒரே சரீரமா? இந்த சரீரத்துக்கு தலைமை யாரு? இந்த சரீரத்துக்கு தலையாரு? இந்த கிறிஸ்துவாகிய சரீரத்தின் கீழே நீங்களானும் அங்கங்கள், members in the body of Jesus Christ. Again I tell you, members in the body of, ஆமா. அப்போ இந்த லட்சுமியும் அபுபக்கரும் இந்த நாட்டில் அவளை ஏற்றுக்கொள்ளாத புறஜாதியாரும் இந்த சரீரத்தின் அங்கங்களாக, கிறிஸ்துவாகிய சரீரத்தின் அங்கங்களாக மாற முடியுமா? சத்தமா சொல்லுங்களேன். எதனால? சுவிசேஷத்தை அறிவித்து அவங்க சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டானா அவங்களும் நம்ம குடும்பத்துக்குள்ள வந்துடுறாங்க. நம்ம குடும்பத்துக்குள்ள சொல்லணுமா வேண்டாமா? இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம். தட்டு, கையா தட்டுங்கய்யா. பாவத்தை போக்கும், பாவத்தை போக்கும் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், எங்கள் இயேசுவின் நாமம். அப்ப சொன்ன வேணுமா, சொல்லணுமா வேண்டாமா? இந்த சுவிசேஷத்தை அறிவித்தால் அவங்களும் உடன் சுதந்திரம் மாற முடியும், இந்த சரீரத்தின் அங்கங்களாக மாற முடியும். அதுக்கடுத்தது வாசிங்க.
கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்திற்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்கிற இந்த ரகசியத்தை அவர் எனக்கு வெளிப்படுத்தி அறிவித்தார்.
நல்லா நல்லா கவனிங்க. கிறிஸ்துக்குள்ள பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு உடன் பைபிள்ல நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்கா?
பங்காளிகளும்
பைபிள்ல நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்கான்னு கேட்டேன்னு. இப்போ உங்களுக்கு எளிமைன்னு சொல்லுச்சுன்னா உங்களுக்கு பிரியமான வாக்குத்தத்தத்தை கட்டாயம் சொல்லுவீங்க. இப்ப டைம் இல்லை. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருக கர்த்தர் நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவன் உயர்ந்த அடைக்கலத்திலே அவன் என்னை நோக்கி கூடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு. ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்பிவித்து நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி ரட்சிப்பேன் அவனுக்கு. பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன். எத்தனையோ வாக்குத்தத்தங்கள். இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கும் எனக்கும் சொந்தமா?
புரியலையோ? நீங்க தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பீர்களானால் இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு எனக்கும் இதே வாக்குத்தத்தங்களை இன்னும் அவரை ஏற்றுக்கொள்ளாத லட்சுமியும் அபுபக்கரும், எங்க வீட்டு பக்கத்துல லட்சுமி கிடையாது அபுபக்கர்னு சொல்ல கடையும் சொல்லிடுறேன். எதுக்கு சொல்றேன்னு வழங்கிச்சுல? அவங்க பெற்றுக்கொள்ள முடியுமா அந்த வாக்குத்தத்தங்களை? எப்படி சுவிசேஷத்தை அறிவித்து அவங்க சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டா அவங்களும் இந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள இந்த ரகசியத்தை தேவன் பவுலுக்கு வெளிப்படுத்தினாராம். இந்த ரகசியத்தை தேவன் பவுலுக்கு வெளிப்படுத்தினாராம். ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ரகசியத்தை பவுலுக்கு வெளிப்படுத்தின பவுல் என்ன செய்தான் தெரியுமா? ஆண்டவரே ஒரு பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்தினீர், அல்லேலூயா ஸ்தோத்திரம். உறக்கம் தூங்கிட்டான். நோ நோ, வேதம் தெளிவா சொல்லுது, இந்த ரகசியம் அவனுக்கு வெளிப்படுத்த பிறகு அவன் ஊழியக்காரனா மாறிட்டான். எபேசியர் 3:7. எபேசியர் 3:7.
தேவனுடைய பலத்த சத்துவத்தால் எனக்கு அளிக்கப்பட்ட வரமாகிய அவருடைய கிருபையினாலே இந்த சுவிசேஷத்துக்கு ஊழியக்காரனானேன்.
அல்லேலூயா. இந்த சுவிசேஷத்துக்கு ஊழியக்காரனா மாறிட்டேன். என்ன அருமையா இருக்கியா? கண்ணீர் வரணும்யா, கண்ணீர் வரணும். அழகா சொல்றாரு ஆண்டவர். ரகசியத்தை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா, பிரேஸ் லார்ட் போட்டு தூங்கல அவன். இந்த ரகசியத்தை தேவன் வெளிப்படுத்தினார். கிருபையினாலே ஊழியக்காரனானே, கிரேஸ் இன் கமிஷன். ஒரு பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்தினார். இதே கிருபையினாலே நான் ஊழியக்காரனா மாறிட்டேன். இந்த அதே ரகசியத்தை இன்றைக்கு உங்களுக்கு எனக்கு தேவன் வெளிப்படுத்துகிறார். அதையும் பார்த்துருவோம். 5 வசனம் வாசிங்க. இந்த ரகசியம், இந்த ரகசியம் ஆரம்பிக்க
அதை நீங்கள் வாசிக்கையில் இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவராலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது போல முற்காலங்களில் மனுபுத்திரருக்கு அறிவிக்கப்படவில்லை.
ம் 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 எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். முக்கியமான கடினமான வசனம். இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் வெளிப்படுத்தப்படுவது போல. ஆமா. அப்ப இந்த ரகசியத்தை இப்ப யாருக்கு வெளிப்படுத்துறாரு? ஆவியானவர் யாருக்கு வெளிப்படுத்துறாரு? அப்போஸ்தலர்லாம் கை தூக்குவாமா? யாரும் கை தூக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா அர்த்தம் தெரியாது. ஆமா, எல்லாரும் ஏன் எல்லாரும் சும்மா இருந்தீங்க? அப்போஸ்தலர் அர்த்தம் இல்லையா? ஒன் who is sent, அனுப்பப்பட்டவன், அனுப்பப்பட்டவன். அதான் அப்போஸ்தலர்யா. வான்னு கூப்பிட்டாரா? இன்னும் கூப்பிடலையா? இயேசுநாதர் வான்னு கூப்பிட்டாரா கூப்பிடலையா? இப்ப வசனம் சொன்னா ஊக்கமா சொல்லிங்க. வருத்தப்பட்டு நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல, நான் உங்களுக்கு வான்னு கூப்பிட்ட பிறகு இப்ப என்ன சொல்றாரு? போங்கிறாரு. ஏன்ட நீ வந்துட்ட, நான் உன் சொந்த ரட்சகர், கோ, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் சொல்லிட்டு, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா நாட்களிலும் நான் உங்களே கூட இருக்கிறேன், புறப்பட்டு போங்கன்ட்டாரு. வான்னு கூப்பிட்டாரு, போங்கிறாரு. இப்ப நீங்கள் நான் யாரு? இதெல்லாம் தெரியாம தான் உட்காந்துட்டே இருக்கிறோம். நீ என்ன வேணாலும் சொல்லு, சரியான நேரத்துக்கு முடிச்சா நல்லது.
பரிதாபம். வான்னு கூப்பிட்டாரு, கிருபையினாலே வான்னு கூப்பிட்டாரு. என்ன இப்ப என்ன சொல்றாரு? போன்னு சொல்றாரு. போற ஆண்டவரே, போ போறேன் நானு. கொஞ்சம் வயசாச்சு, வீட்டுல உட்கார்ந்தானே எப்படி உட்கார? நாடு சந்திக்கப்படணுமே. அல்லேலூயா. தேவனாலே கூடாதது ஒன்றுமே.